யூனிஃபார்ம் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
கிரைம் டீம் வந்து அது ரெண்டு மூணு டீம் இருக்கும். ஒவ்வொரு டீம்லேயும் வந்து ப ப அஞ்சு அஞ்சு பேர் இருப்பாங்க. Crime team they'll be on moving moving team வந்து மூணு டீம் இருப்பாங்க கிரைம் டீமு. அது போக இப்போ வந்து இப்போதைக்கு இங்கே வந்து இந்த ஒரு வார காலத்திற்கு போக்குவரத்து காவலர்கள் ஒரு ஐம்பது பேரும், நான் நார்மலாக இருக்க எல்என்ஓ ஸ்டேஷன் கா காவலர்கள் வந்து ஒரு ஐம்பது பேரும், மொத்தம் நூறு பேர் இருப்பாங்க. அது போக நாட்கள் செல்ல செல்ல கூட்டம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ரென்த்து டிஎஸ்பி ஸ்ட்ரென்த் வச்சுருக்கோம். ஹோம் கார்ட்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி
நான் போன வருஷம் இந்த வருஷம் கூடுதலாக கேமரா எதுவும் போட்டிருக்காங்க.
கேமரா நூற்றி பதினாலு கேமரா போட்டிருக்கோம், கூடுதலாக போட்டிருக்கோம். அது போக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திருச்சி மாநகரத்துக்கு வந்து இன்னும் அதிகமான கேமராக்கள் வந்து அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒரு சில மாநகரங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் திருச்சி மாநகர காவல்துறைக்கும் வந்து அரசு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நிறைய கேமராக்கள் வரப்போகுது.
மேடம், இந்த தரைக்கடை மேடம் இந்த தரைக்கடைகள் நிறைய இருக்கு.
வருடந்தோறும் வருடந்தோறும் கடைசி அந்த மூணு நாள்
இந்த தரைக்கடைகள் நிறைய இருக்கு. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறோம்?
அது கார்பரேஷன் கார்பரேஷனோட நாங்கள் சேர்ந்து இது பண்ணுவோம். நாங்கள் I am not the authority to comment upon that.
Madam, இந்த ரெண்டு நாள் மேம்பாலம் பார்த்தீங்கன்னா முடியவே இல்லை. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன மாதிரி மேடம் இது பண்ணிருக்கீங்க? பார்க்கிங் எந்த நேரத்தில் இருக்கு?
வெஹிக்கிள் பார்க்கிங் எங்க இருக்கு?
பார்க்கிங் வந்து இப்போ கார்பரேஷன் பார்க்கிங் எல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணுற அளவுக்கு நாங்கள் அவங்களோட கோஆர்டினேட் பண்ணி we are taking effective steps. நாளைக்குலேருந்து அதை அமல்படுத்துறதுக்கு மா myself and corporation commissioner are taking steps. மற்றபடி டைவர்ஷன் கொடுப்போம். மற்றபடி இப்போ ம மக்களுக்கு வந்து அவ அவ்வப்போது அறிவிப்புகள் வரும். அந்த டைவர்ஷன் பண்ணியிருக்கிற டைமில் நாங்கள் அறிவிப்புகள் கொடுத்துருவோம். ஸ்க்ராலிங், டிவி ஸ்க்ராலிங்கு, மற்றவங்க மீடியா நண்பர்கள் மூலமாக நாங்கள் அறிவிப்புகள் கொடுத்துருவோம்.
கடைசி இந்த மூணு நாள் மேடம் க்ரௌட் அதிகமாக இருக்கும். இந்த பக்கம் வரும்போது நெரிசலை பார்க்க முடியுது. இந்த வருடம் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எதுவும் இந்த இந்த
இந்த ஸ்கூல் காலேஜ்
கடை கடைகளுக்குள்ள
க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறது
கிரௌட் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் மேடம் அந்த
கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணிருக்கீங்களா?
இதெல்லாம்
டீம் ஸ்பெஷல் டீம் போட்டிருப்போம். எங்களுக்கு வந்து அது அப்போ ரெண்டு கேமரா வெஹிக்கிள் இருக்குது. அதை வந்து லாஸ்ட் இயர் எல்லாம் யூஸ் பண்ணல. இது நாள் வரல அந்த கேமரா வெஹிக்கிள் யூஸ் பண்ணல. பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்புக்காக பிரத்யேகமாக நாங்கள் வேறு பந்தோபஸ்துக்கு யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் அது. இந்த தடவை நம்ம அதையே ரெண்டையும் கொண்டு வந்து போட சொல்லிட்டோம். நெரிசலான பகுதியில் அது போட சொல்லிட்டோம். அந்த வண்டியிலிருந்தே நம்ம கண்காணிக்கலாம்.
மேடம், தீபாவளிக்கு முதல் நாள் இந்த நைட் ரொம்ப கிரௌடா, அதை எப்படி
எத்தனை உயர் கோபுரம் மேடம் போடுறீங்க?
அது நாங்கள்லாம் நான் லாஸ்ட் இயர் நானே வந்தேன், அதுக்கு முந்தின வருஷம் நான் வந்தேன். அது as usual will control it. A Cs இருக்காங்க, டிசி இருக்காங்க, will control.
Madam, பொதுமக்களுக்கு இப்போ இந்த தீபாவளி பண்டிகைக்கு இப்போ வரக்கூடிய பொதுமக்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு விழிப்புணர்வு என்ன சார்?
எத்தனை உயர் கோபுரம் மேடம் அமைக்கிறீங்க?
பத்திரமா சேஃபாக வாங்க. Take all precautionary measures. வரும்போது வேல்யூபிள் திங்ஸை பா பாதுகாப்பாக இருங்க. கொண்டு வரும்போது பாதுகாப்பாக கொண்டு வாங்க. திரும்ப கொண்டு போகணும். Any any help, any assistance உடனடியாக போலீஸ்க்கு கா கால் பண்ணுங்கள். இங்கே விசிபிளாக விசிபிள் போலீஸிங், விசிபிளாக போலீஸ் ப்ரெசன்ஸில் இருப்பாங்க. மஃப்டியில் வந்து only crime team will be there.
மேடம், எத்தனை கண்காணிப்பு கேமரா அமைச்சிருக்கப்படுது? அதே போல் இந்த சத்திரம் பேருந்துல, மத்திய பேருந்துல கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். அந்த போல் எதுவும் கண்காணிப்பு கேமரா இதில்
ஆ போடுறோம் போடுறோம். எங்ககிட்ட கைவசம் இப்போ நிறைய கேமராஸ் வச்சுருக்கோம். இப்போ கைவசம் இப்போ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஆங்காங்கே போடுறதுக்கு கேமராஸு இப்போ நான் இப்போ ஒரு வருஷமாக நாங்கள் மொபிலைஸ் பண்ணி வச்சுருக்குறோம். அந்த கேமராஸ் எல்லாமே இந்த ஃபெஸ்டிவல் டைமில் போட்டுருவோம். சத்திரம் பஸ் கண்காணிப்பு கோபுரம் வந்து எவ்வளோ போட்டிருக்கோம்?
இல்லை கண்காணிப்பு கோபுரம் எத்தனை வச்சிருக்கீங்க
ஆ எயிட் எயிட் எட்டு.
மேடம், போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கு இடையூற பல தற்காலிக தடைக்கடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது.
மேடம் இப்போ க கேம்
அதுதான் கார்பரேஷன் கமிஷனரும் நானும் அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ, கலெக்டரு, கார்பரேஷன் கமிஷனர் அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம் காவல்துறை.
ஆயிரத்தி முந்நூறுக்கு மேலே கேமராஸ் வச்சுருக்கோம், எல்லாமே ஒர்க் ஆகுதா?
மேடம்? அதே போல் அங்கே உள்ள கடைகள்
நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கிறோமா மேடம்?
ஆமாங்க, எல்லாமே நம்ம இப்போ எல்லாமே வந்து வெப் போர்ட்டல்லையே இருக்குது, வெப் போர்ட்டலே இருக்குது. இப்போ வந்து திருச்சி மாநகரத்தில் எந்தெந்த இடத்துல கேமராஸ் இருக்குது, அது ப்ரைவேட் கேமராவா கேமராவாக இருந்தாலும் சரி, அரசு போட்ட கேமராவாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே வெப் போர்ட்டலில் இருக்குது. எங்களால் வந்து எந்தெந்த கேமரா ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலைங்கிறது நாங்கள் ச கம்ப்ளீட்டாக போய் ஃபிசிக்கலாக போய் வெரிஃபை பண்ணி நாங்கள் அந்த போர்ட்டலில் போட்டிருக்கோம். அதனால் வந்து வே அவ்வப்போது நாங்கள் வந்து அதை கணக்கெடு செஞ்சுட்டே இருக்கிறோம். கணக்கெடுத்துட்டு அவ்வப்போது நாங்கள் வந்து ஸ்பான்சர் மூலமாக இருக்கிற கேமராஸுக்கு வந்து அவங்கள இப்போ மாற்ற சொல்கிறோம். ஒரு சில இது வந்து நாங்களே வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூலமாக கேட்டு வாங்கி அதையும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம்.
மேடம், கடைசி ரெண்டு மூணு நாள் க்ரௌடு ஜாஸ்தியா இருக்கும்.
பட்டாசு கடைகளுக்கு எவ்வளவு அனுமதி கொடுத்துருக்கோம் மேடம்?
அது வந்து ரவுண்ட் the கிளாக் கடையெல்லாம் ஓப்பன் பண்ற மாதிரி
ஆ இப்போதைக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு கடைகளுக்கு வந்து கே கேட்டிருக்காங்க, என்ஓசி லைசன்ஸ் கேட்டிருக்காங்க.
பட்டாசு கடைகளுக்கு எவ்வளவு அனுமதி கொடுத்துருக்கோம்?
நாங்கள் வந்து இப்போ கார்ப்பரேஷன் கார்ப்பரேஷனில் ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ் வர வேண்டியது இருக்குது. அது வந்த உடனே நாங்கள் நாளைக்கு நாளான்னைக்கு கொடுத்துருவோம்.
மேடம், இப்போ இந்த பெரிய கடைகளுக்கு சின்ன கடைகள் இந்த சுற்றி வட்டார பகுதியில் அந்த ஓனர்ஸ்லாம் வராங்களே, இப்போ அவங்க பொருட்கள் கொண்டு வராங்க, அவங்களுக்கு பகல் அனுமதி உண்டா இல்லை நைட்டு மட்டும்தான் அனுமதி உண்டா? எத்தனை மணிக்கு மேலே அனுமதி உண்டு?
அதான் நாங்கள் விஐபி பாஸெல்லாம் கிடையாது, பகலில் கண்டிப்பாக கிடையாதுங்க.
அவங்களுக்கு விஐபி பாஸ்லாம் எதுவும் உண்டுங்களா மேடம்?
எயிட் ஓ கிளாக் மேலே தான். அது இப்போ கூட்டம் செல்ல செல்ல நாள் செல்ல செல்ல அவங்க வந்து கம்ப்ளீட்டாக க்ரௌடு மெல்ட் ஆன ஒரு பாடு தான் they can come. நானும் கலெக்டரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அது விரைவில் அறிவிப்பு கொடுத்துருவோம்.